ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். நீ எதை கேட்டாலும் அது அப்படியே நடக்கும். இங்கே உன் கேள்வி, நான் இன்பத்தை தானே விரும்புகின்றேன், எனக்கு ஏன் துன்பம் வருகிறது? நான் சந்தோஷத்தை தானே விரும்புகின்றேன், எனக்கு ஏன் கஷ்டங்கள் வருகிறது? இதுதானே இதற்கு என் பதில் இப்பொழுது கூறுகிறேன். நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கும், உனக்கு மட்டுமல்ல. இங்கு மனிதர்கள் எல்லோரும் அவர்கள் விரும்பியதை தான் அடைவார்கள். ஆனால் நீ விரும்பும் அந்த விருப்பத்தில்தான் தவறு இருக்கின்றது. ஒருவன் கஷ்டப்பட்டாவது முன்னேற வேண்டும் என்பது அவனது விருப்பமாக இருக்கிறது. எனவே அவனது முன்னேற்றத்தில் அவன் விரும்பிய கஷ்டத்தை அனுபவிக்கின்றான். இன்னொருவன் தனது முதுமை காலத்திற்காக பணத்தை சேமிக்கிறான். எதற்காக என்று கேட்டால், முதுமை காலத்தில் ஏற்படும் நோய்க்காக, அதன் மருத்துவ செலவிற்காக நான் இப்பொழுதே பணத்தை சேமிக்கிறேன் என்று கூறுகின்றான். அவன் விருப்பப்படியே அவன் முதுமை காலத்தில் நோய்களை அனுபவிக்கின்றான். அவரை போல் இருக்க வேண்டும், இவரை போல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அவரும் இவரும் வெளித்தோற்றத்தில் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உள் மனதில் படும் கஷ்டங்களும் வெளி உலகம் காணாமல் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளையும் அவரை போல் இவரை போல் என்று விரும்பிய அவனும் அவர்கள் துன்பத்தை அவன் விரும்பியபடியே அனுபவித்துக் கொள்கிறான். நான் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாகவே இருப்பேன் என்று நினைக்கும் ஒருவன் அவன் விருப்பப்படியே சந்தோஷமாகவே இருக்கின்றான். அது இருந்தால்தான் சந்தோஷம், இது இருந்தால்தான் சந்தோஷம் என்று ஒரு முடிவுக்கு வந்த ஒருவன் அதுவும் இதுவும் கிடைக்கும் வரை அவனது சந்தோஷத்தை ஒத்தி வைத்தே அனுபவிக்கின்றான். பிச்சை எடுத்துதான் பிழைக்க முடியும் என்று கூறுபவன் பிச்சைதானே எடுத்தாக வேண்டும். இவ்வாறாக மனிதன் எல்லா நன்மைகளிலும் ஒரு தீமையை உட்புகுத்தி அதை விரும்பவும் செய்கின்றான். விருப்பப்படி விரும்பியபடி இருப்பதுதானே இன்பம். ஆக நீ எதை விரும்புகின்றாயோ, எதை நோக்கி உன் எண்ணங்கள் பாய்கின்றதோ அதுவே இங்கு நடக்கின்றது. இப்படி இருந்தால்தான் இன்பம், அப்படி இருந்தால்தான் இன்பம் என்று நீ வேண்டியதால்தான் உன் விருப்பப்படி நடக்கிறது.
ஆனால் அது நடக்கும் பொழுது அதை இன்பமாகவே நீ உணர்வதில்லை. அதாவது எதையும் எந்த கோணத்தில் அணுகினாலும் அந்த கோணத்தில் பிரதிபலிப்பதுதான் இந்த வாழ்க்கை. எனவே நீ மாற்றிக்கொள்ள வேண்டியது உன் விருப்பங்களை அல்ல, உன் சிந்தனைகளை. சற்றேனும் சிந்தித்து உன் விருப்பங்களை எல்லாம் எதிர்மறை வார்த்தைகளற்று நேர்மறை வார்த்தைகளாக மாற்றிக்கொள். கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டும் என்பதல்ல உன் விருப்பம். உன் இஷ்டப்படி நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்துக்கொள். தடைகளை எல்லாம் தாண்டி முன்னேற வேண்டும் என்பது உன் விருப்பமாக இருக்க வேண்டாம். தடைகளே இல்லாமல் தாராளமாக முன்னேறுவேன் என்பதை உன் விருப்பமாக மாற்றிக்கொள். அப்பொழுது தடைகளே வந்தாலும் அது உன்னை பாதிக்காது. புரிந்து கொண்டாயா? நேர்மறையாக சிந்தனை செய். நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.